யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படின்றதோட ஷார்ட் ஃபார்மாக அதை கொடுத்து சில ஆண்டுகளுக்கு முன்பு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா 2005-ல் வந்து ஒரு ஃபோன் கம்பெனி வந்து விளம்பரத்தில் போட்டாங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டில். அந்த ஃபோன் கம்பெனி பேர் வந்து ஐடியான்னு பேர். Idea can change the world அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்பவுமே அந்த இதை போடுவாங்க. அந்த இதில் வந்து ஒரு ஐடியாவில் தான் போட்டாங்க. என்னென்னா, இனிமேல் வந்து யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, நம்பர் சொல்லியே நம்பருக்கு நம்பர், ஃபோன் நம்பருக்கு ஃபோன் நம்பர் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். Idea can change the world. யாருக்கும் எந்த அடையாளமும் கிடையாது, எல்லாருக்கும் அவங்கவுங்க ஃபோன் நம்பர் தான் அடையாளம், எங்கள் ஐடியா ஃபோன் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி அவங்க விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. அது சுமார் 20 ஆண்டுகளுக்கு பிறகு நடைமுறைக்கே வரும் அப்படின்னு நான் அப்போ எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல ஐடியாவாக இருக்குன்னு நினச்சேன், பட் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ வந்து ஐடியாவோட ஹெட் ஆஃபீஸ் வந்து ஹைதராபாத்தில் இருந்தது. ஹைதராபாத்தில் தான் அந்த நிறுவனத்தில் போய் விளம்பரத்துக்காக சந்திக்க போயிருந்தேன். அப்போ ஆச்சரியமாக இருந்ததுன்னு வைங்களேன். இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த UPI payments வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய வசதிகள் இருக்குது, இல்லைன்னா நம்ம மறுக்கவே முடியாது.